வேனஸ்தத் பஷ்யன் நிஹிதம் குஹா சத்யத்ர விஸ்வம் பவத ஏகநீடம் தஸ்மின் இதம் சம் ச விசைதி சர்வம் ச ஓதஹ புரோதஸ்ச விபூஹு பிரஜாசு. இது வந்து யஜுர்வேதத்துடைய முப்பத்தி ரெண்டு புள்ளி எட்டு, முப்பத்தி ரெண்டாவது அத்தியாயம் எட்டாவது மந்திரம். செம்ம super மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ் முன்னாடி வந்து நான் ஃப்ளைட்டில் போகும்பொழுது ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு போகும்போது ஃப்ளைட்டில் இந்த மந்திரத்தை டவுன் இந்த ஒரு ஒரு சூத்திரத்தை டவுன்லோட் பண்ணிட்டு போனேன். ஒரு ஆரிய சமாஜ் ஆச்சாரியர் வந்து பிரம்மசூத்திரம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தார். அந்த சூத்திரத்தில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணும்பொழுது இறைவனை பற்றி பேசும்பொழுது இந்த மந்திரத்தை எக்ஸ்பிளைன் பண்ணார் அவர். அப்படியே ஆடிட்டான் அந்த எக்ஸ்பிளனேஷனை பார்த்து, ரொம்ப ரொம்ப சூப்பராக சொன்னார். ஸோ இறைவன் யாருங்கிற விஷயத்தை நம்ம நிறையா தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க நமக்கு இறைவன் மேலே ஆசை, பாசம், காதல் எல்லாமே உருவாகும். இறைவன் மேலே ஆசை, பாசம், காதல் உருவாச்சுன்னா உலகத்து மேலே இருக்கிற ஆசை, பாசம், காதல் கம்மியாகும். நம்மக்கிட்ட இருக்கிறது ஒரே ஒரு மனசு தான். இரண்டு மனம் வேண்டும் இறைவனிடம் கேட்டேன், நினைத்து வாழ ஒன்று மறந்து வாழ ஒன்றுன்னு பாட்டு பார்த்துரு பார்த்துருக்கோம் பாருங்களேன். மனம் ஒன்று தான், எய்தர் ஆப்ஷன் ஒன்று தான். உலகத்தோட நீ காதல் பண்ணலாம், இல்லை இறைவனோட பண்ணலாம். ஒரு மனசை வச்சு ரெண்டு காதல் ஆகாது. ஸோ அதனால் வந்து இறைவன் மேலே ஜாஸ்தி ஆசை, பாசம், காதல் வரணும்னா உலகத்து மேலே இருக்கிற ஆசை பாச ஆசை பாசம் காதல் கம்மியாகணும். அப்போ இறைவன் மேலே நமக்கு ஆசை வர வேண்டும் என்றால் இறைவனை பற்றி நிறையா தெரிஞ்சுக்கணும். அதனால தான் வேதத்தில் வந்து நிறையா மந்திரங்கள் இறைவனை பற்றி தான் சொல்லும். அந்த மாதிரி ஒரு மந்திரம் இது. பார்த்தீங்கன்னா வேனக தத் பஷ்யன், வேனகங்கிறது வந்து ஒரு பேர். வேனகங்கிற பேர் தமிழ்நாட்டில் நம்ம கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். சா நார்த் இந்தியாவில் கூட ரொம்ப கம்மியான பேர் தான் வேனகன்னு பேர் வைப்பாங்க. வேணும்னு வைப்பாங்க. தமிழ்நாட்டில் வேணுங்கிற பேர் நிறைய பேர்கிட்ட இருக்கும். வேனகனா என்ன அர்த்தம்னா, மகரிஷி எழுதுறாரு, வேனகனா வந்து பண்டிதோ வித்வான். ஸோ உங்களுக்கு நாளைக்கு குழந்தை பிறக்கிறது இல்லை பிறக்க போகிறது, பையன் குழந்தை பிறந்தான்னா வேனகங்கிற பேர் வைக்கலாம். நீங்கள் வேதம் படி வைக்கணும்னா வேனகங்கிற பேர் வைக்கலாம். ரொம்ப ரொம்ப அருமையான பேர். பண்டிதோ வித்வான். பண்டிதன்னா என்ன? பிரித்து பார்க்கக்கூடிய தன்மையுடையவன் பண்டிதன். அதனால தான் அவன் பேர் வித்வான். எதை பிரித்து பார்க்க முடியும்? இது ஜடம், இது சேத்தனம், இது நித்தியம், இது அனித்தியம், இது பவித்ரம், இது அபவித்ரம், அதாவது சுத்தமானது, இது அசுத்தமானது, இது வந்து நிலையானது, இது நிலையானது இல்லை அப்படிங்கிற பாகுபாடு பிரித்து பார்க்கக்கூடிய தன்மை உடையவன் வந்து பண்டிதன். ஸோ வேனகனா வந்து யோகி. இந்த மந்திரத்தில் வேனகனா என்ன அர்த்தம்னா யோகி. எந்த யோகி? நான் ஜீவாத்மா, என்னுடைய உடல் ஜடம் அப்படிங்கிற விஷயத்தை புரிஞ்சுட்டாரோ அவர் வேனக இந்த மந்திரத்தில். ஸோ மந்திரம் என்ன சொல்கிறதுனா, தத் பஷ்யத் நிஹிதம் குஹாயாம்.
தத்துனா அந்த இறைவனை, எந்த இறைவன்? இந்த மந்திரத்தில் சொல்லக்கூடிய அந்த இறைவனுடைய குணம் இந்த மந்திரத்தில் என்ன இருக்கு? விபூஹு. விபூஹுனா பறந்து இருக்கும் ஆகாயத்தை போன்றவன், சர்வ வியாபகன். சர்வ வியாபக பரமாத்மனை யோகிகள் பார்ப்பார்கள். பஷ்யத்தனா பார்க்கறது. நம்மளால பார்க்க முடியுமா இறைவனை? எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா இறைவனை? பார்க்க முடியாது. ஆனால் இங்கே என்ன சொல்கிற இறைவனை? யோகிகள் அந்த இறைவனை தரிசிப்பார்கள். ஆனால் எங்கே தரிசிப்பார்கள்? நிஹிதம் குஹாயாம், தன்னுள். நிஹிதம் குஹானா வந்து ஹிருதயம். நிஹிதம்னா வந்து இந்த இடத்துல நிஹிதம்னா வந்து தன்னுடைய நம்முடைய இருதயத்தில் ஸ்திரமாக இருக்கின்ற அந்த இறைவனை யோகிகள் ஆச்சாரியர்கள் தரிசிப்பார்கள். கண்களால் இல்லை, ஞான கண்களால், ஞானத்தால். ஞானக்கண்ணா என்ன அர்த்தம்னா ஞானத்தால். நம்மளால் இறைவனை பார்க்க முடியல, ஏன்? நமக்கு அஜ்ஞானம் இருக்குது. என்னைக்கு நமக்கு ஞானம் வருதோ, என்னைக்கு நம்ம பண்டிதனாக மாறுறோமோ அன்னைக்கு நம்ம இறைவனை தரிசிக்க முடியும். அந்த இறைவன் வந்து நமக்குள்ள ஸ்திரமாக இருக்கான். குஹானா ஹிருதயத்தில். நம்ம இறைவனை போய் கோவிலில் தேடுறோம், மாஸ்கில் தேடுறோம், சர்ச்சில் தேடுறோம், புக்ஸில் தேடுறோம். இறைவன் அங்கெல்லாம் கிடையாது. இறைவன் எங்கே இருக்காரு? நமக்குள்ளே இருக்கார். ஸோ நம்ம இறைவனை வந்து நமக்குள்ளே மட்டுமே பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் ஒரு வார்த்தை வருது பாருங்களேன், சத்து. சத்துனா சத்தியமானவன் கிடையாது. இங்கே சத்துனா என்ன அர்த்தம்னா நித்தியமானவன். அது மட்டும் இல்லாமல் யோகிகள் அந்த இறைவனை நித்தியம் தரிசிப்பார்கள். நித்தியம்னா வந்து அந்த யோகி வந்து சாப்பிட்றாரு, தூங்குறாரு, பேசுகிறாரு, வாக்கிங் பண்ணுறாரு, பழகுறாரு, நம்மளோட பேசிகிட்டு இருக்காரு. வீட்டுக்கு வந்து இப்போ எங்களுடைய ஆச்சாரியார் வர்றாரு வீட்டுக்கு, இல்லை நான் ஆசிரமம் போகிறேன் இங்கே வாப்பான்னு சொல்லிட்டு பேசுகிறாரு. பேசும்பொழுதும் அவருக்கு, நான் என்னோட பேசும்பொழுதும் வேற மூணாவது மனுஷனோடைய பேசும்பொழுதும் அவருக்கு இறைவனுடைய ஞானம் இருக்கும். நிஹிதம் சத், ஹண்ட்ரட் பர்சன்ட் இறைவனோட ஞானம் இருக்கும் மனசுக்குள்ள. நான் இறைவன் இருக்காரு, இறைவன் முன்னால் முன் இறைவனின் முன்னிலையில் நான் உன்னோட பேசுகிறேன் அப்படிங்கிற நினைப்பு அவருக்கு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எத்திர விஸ்வம் பவதி ஏக நீடம், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம் இதுதான். ஏக நீடம், அனிடம், ஏக நீடம். ஏகனா ஒன்று, நீடம்னா வந்து கூடு. ஒரு குருவி கூடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இல்லாட்டி ஒரு புறா கூடு இருக்குது, ஒரு பறவையோட கூடு இருக்குது. சின்ன சின்ன கூடு உங்களுக்கு பார்த்துருப்பீங்க. ஒரு பறவையோட கூடு வந்து எவ்வளோ பெருசு? ரொம்ப சின்னதாக இருக்கும். அந்த எத்திர விஸ்வம் பவதி, இந்த விஸ்வம்னா இந்த உலகம், எத்திர எத்திரன்னா சான்ஸ்கிரிட்டில் எத்திரங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம். எதற்கு உள். இப்போ வந்து இந்த நான் இப்போ இங்கே உட்காந்துருக்க இந்த சோஃபா வந்து எத்திர எத்திர அஸ்தி, எதற்குள் இருக்கிறது? என்னுடைய பால்கனியில் இருக்குது இந்த சோஃபா. ஸோ இப்போ பால்கனி பெருசு, சோஃபா சின்னது. அதே மாதிரி இறைவன் வந்து எத்திர விஸ்வம் பவதி, இறைவன் பெரியவன், விஸ்வம் சின்னது. எவ்வளோ சின்னது? எப்படி இந்த உலகத்தில், இந்த முழு உலகம், இந்த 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 எர்த்தில் வந்து எவ்வளோ பெரிய எர்த்தில் ஒரு சின்ன குருவி கூடு எவ்வளோ பெருசோ அவ்வளவுதான் இந்த உலகம், இந்த அகில பிரம்மாண்டம் பதிமூணு புள்ளி எட்டு பில்லியன் இயர்ஸ் உள்ள அந்த பிரம்மாண்டம், அது அவ்வளோ பெருசான்னு தெரியாது. பதிமூணு சயின்டிஸ்ட் என்ன சொல்கிறான், பதிமூணு புள்ளி எட்டு பில்லியன் இயர் தாண்டி போய் நீ பார்த்தேன்னா அதுக்கு மேலே இன்னும் உலகம் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உலகம் வந்து அன்லிமிட்டட்னு சொல்லுவான் சயின்டிஸ்ட்டு. ஸோ இறைவன் என்ன சொல்கிறாருன்னா, எப்படி இந்த இவ்வளோ பெரிய இந்த பூமியில் வந்து ஒரு கூடு, குருவி கூடு எவ்வளோ பெருசோ எவ்வளோ சின்னதோ, அதே மாதிரி தான் என்னுள் இந்த அகில பிரம்மாண்டமும், இந்த முழு உலகமும், இந்த அகில பிரம்மாண்டம் எனக்கு ஒரு சின்ன குருவி கூடு மாதிரி. அப்படின்னா அது இறைவனுடைய பவரை குறிக்கிறது. அந்த இறைவனை நம்ம எப்படிலாம் எடை போட்டிருக்கோம் பாருங்க இன்னைக்கு. அந்த இறைவனை எப்படி ட்ரீட் பண்ணுறோம்? இறைவன் சொல்கிறாரு பிரம்மச்சாரியத்தை ஃபாலோ பண்ணு. இறைவன் சொல்கிறாரு பொய் பேசாத. இறைவன் சொல்கிறாரு தினசரி உபாசனை செய், தினசரி தியானம் செய், தினசரி ஹோமம் செய், பக்தியோட இரு, பெரியவங்களை மதித்து நடந்துக்கோ, தூக்கி எறிஞ்சு பேசாத, பொய் பேசாத, எல்லா விஷயமும் நான்வெஜ் மாமிசம் சாப்பிடாத. இறைவன் சொல்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம தட்டி கழிக்கிறோம். ஆனால் இறைவனுக்கு முன்னாடி இந்த முழு உலகம் எப்படி ஒரு சின்ன குருவி கூடு, அவ்வளோ பவர்ஃபுல் இறைவனை நம்ம தட்டி கழிக்கிறோம். ஆனால் வேனக யோகிகள், ரிஷிகள், முனிகள் அந்த இறைவன் என்ன சொல்கிறாரோ அதை தான் செய்வாங்க. அதுதான் நமக்கும் அவங்களுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ். நம்ம என்னைக்கு இறைவன் என்ன சொல்கிறாரோ அதை செய்ய ஆரம்பிச்சிட்டோம்னா அன்றைக்கி நம்ம யோகியாக மாறிடும். அட்லீஸ்ட் அந்த அந்த வழியில் போக ஆரம்பிச்சிடும். ஒரு நாள் கண்டிப்பாக யோகியாக மாற முடியும். ஸோ இது ரொம்ப பெரிய நமக்கு இதில் இருக்கிற பாடம். அப்புறம் தஸ்மின் சம்ச வீச்சயேதி, தஸ்மின் அந்த இறைவனுக்குள்ளே இந்த உலகம் இருக்குது. அந்த சம்ச ஏத்தி வீச்ச ஏத்தி, ச சம் ஏத்தி வி ஏத்தி. சம் ஏத்தினா வந்து வி ஏத்தினா பிரியறது, சம் ஏத்தினா சேருறது. இந்த உலகம் வந்து பிரகிருத்தியா மாறக்கூடியது. சம் ஏத்தினா பிரளயம், வி ஏத்தினா உலகம், உலகத்துடைய உருவா உருவாக்குதல், அந்த கிரியேஷன். கிரியேஷனும் சரி டிஸ்ட்ரக்ஷனும் சரி அந்த இறைவனுக்கு உள்ள நடக்கிறது. அந்த இறைவன் எல்லா இடத்துலையும் இருக்கார், நீக்கமர நிறைந்திருப்பவர் அந்த பரமாத்மன். சம்ச ஏத்தி வீச்ச ஏத்தி. ஸோ உலகத்தை படைப்பது உலகத்தை அழிப்பது இறைவனுக்கு வந்து இப்போ இங்கே இங்கே ஒரு இலை இருக்குது பாருங்களேன். இந்த இந்த ஒரு ஒரு செடி இருக்குது. இந்த இந்த செடியிலேருந்து நான் இந்த இலையை பிரி பிக்க மாட்டேன். இந்த இந்த இலையை பிக்கிறதுக்கு எவ்வளோ எஃபர்ட் தேவையோ அதை விட கம்மியான எஃபர்ட் உலகத்தை படைப்பதற்கும் அழிப்பதற்கும் இறைவனுக்கு தேவை. அப்படிப்பட்ட இறைவனை நாம் உபாசிக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் ச ஓத்தக புரோத்தக, ஓத்தக புரோத்தகனா வந்து ஒரு அங்கவஸ்திரம் இருக்குது, இல்லாட்டி ஒரு புடவை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அங்கவஸ்திரம் எடுத்துக்கோங்க. அங்கவஸ்திரம் நான் துண்டு போட்டுண்டு சன்னியாசி ஆன பிறகு, வனப்பிரஸ்தம் ஆன பிறகு நான் போவேன் வீடு வீடாக. பவதி பிக்ஷான் தேஹி, நான் போவேனான்னு தெரியாது, நான் சொல்கிறேன், போகணுன்னு ஆசை, பிச்சை எடுத்து சாப்பிடணுன்னு ஆசை. பவதி பிக்ஷாமி தேஹி, பவதி பிக்ஷாமி தேஹி, பிச்சை போடுங்கம்மா, பிச்சை போடுங்கப்பா, பிச்சை போடுங்க ஐயான்னு நம்ம கேட்குறோம். சன்னியாசி போய் கேட்குறாங்க, பிரம்மச்சாரி போய் கேட்குறாங்க. அப்போ இந்த வஸ்திரம் இருக்குது பாருங்களேன், அங்கவஸ்திரம், அதில் போய் பார்த்தீங்கன்னா வெள்ளை கலரில் இல்லாட்டி காவி கலரில் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நூல் இருக்கும். லெங்க்த் வைஸில் நூல் இருக்கும், இந்த விட்த் வைஸில் நூல் ஓடும். அந்த துண்டுக்கிட்ட போய் பார்த்தோன்னா எல்லா டைரெக்ஷன்லேயும் நூல் தான். இந்த சைடில் பார்த்தாலும் சரி, இந்த சைடில் பார்த்தாலும் சரி, எல்லா இடத்துலையும் துண் நூல். அதுதான் ஓத புரோத்தக. ஸோ இந்த உலகம் வந்து, இந்த உலகத்தில் நீ எங்கே போய் பார்த்தாலும் இறைவனை விட முடியாது. இறைவன் தான் இருக்கார் அங்கே, அந்த இடத்துல இறைவன் இருக்கார். ஸோ நீ எங்கே போயும் இறைவனுடைய உபாசனையை விடக்கூடாது. நீ வந்து சரி நான் இங்கே பூமியில் இருக்கேன், நான் வந்து நாளைக்கு வந்து செவ்வாய் கிரகத்துக்கு போகிறேன், அங்கே போனால் இறைவன் உபாசனையை விட்டுறலாமான்னா முடியாது. ஏன்னா ஓத்தக புரோத்தக, இறைவன் அங்கேயும் இருக்கார். அந்த துண்டு வந்து இப்போ நான் போய் பிச்சை எடுக்கிற பவதி பிக்ஷாமி தேஹி, யாரோ ஒரு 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 அம்மா வந்து வீட்டில் வந்து கொஞ்சம் அரிசி போடுறாங்க, ரொம்ப நன்றிமான்னு சொல்லிட்டு அந்த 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 அங்கவஸ்திரத்தை அப்படி போத்திண்டு நான் போகிறேன். எப்படி வந்து நான் போத்தினோடனே அந்த ச அரிசி கீழே விழாதோ அந்த மாதிரி இந்த உலகத்தை கீழே விழாமல் பிடித்து கொண்டிருப்பவன் பரமா பரமாத்மா. அவனுக்கு முன்னாடி இந்த உலகம் ஒன்றுமே கிடையாது. ஆனாலும் இந்த உலகத்தில் நீக்கமற நிறைந்திருப்பவன் அந்த பரமாத்மா. அந்த பரமாத்மாவை புரோத்தக ச விபூஹு பிரஜாசு. பிரஜாசுனா நம் பிரஜைகள், பிரஜைகள் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா விஷயங்களும் பிரஜாசு. அந்த இறைவனை விட்டு நம் பிரஜைகள் வேறு யாரையும் உபாசனை செய்யக்கூடாது. நம்ம பண்ணுற மிகப்பெரிய மிஸ்டேக் என்ன? இந்த இறைவனை பற்றி நம்ம கேரே பண்ணுறதில்லை. நமக்கு ஒரு பர்சன்ட் கூட கேர் கிடையாது. அந்த இறைவன் யாருங்கிற விஷயத்தை பற்றி நம்ம யோசிக்கிறது கிடையாது. அந்த இறைவனுடைய பெருமை பற்றி நம்ம புரிஞ்சுக்கிறது கிடையாது. அப்படி புரிஞ்சுண்டாலும் இந்த காதில் வாங்கி இந்த காதில், ஆ சூப்பர் வீடியோ போட்டாம்பா, நல்ல விஷயம் சொன்னீங்க, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வேலை செய்ய போயிடுவோம். அந்த இறைவனை பற்றி யோசிக்கிறதுக்கு நமக்கு டைம் கிடையாது. ஸோ அதான் இங்கே இறைவன் இங்கே என்ன சொல்கிறாருன்னா, வஹி சப்கோ உபாசனா கர்ண யோக்கிய, அந்த இறைவனை விட்டு வேற எந்த இறைவனையும் உபாசிக்க கூடாது. வேற எந்த இறைவனும் இல்லை. நம்ம படைச்ச இறைவன், நம்மளா படைச்ச இறைவன் ஸ்ரீராமர், ஸ்ரீகிருஷ்ணர், அல்லா, ஜீசஸ், யாருக்கும் இந்த குவாலிட்டி கிடையாது. ஓதஷ் புரோத்தக கிடையாது. ஏகனிடம் கிடையாது. ஏகனிடம்னா ஒரு சின்ன குருவி கூடு. இந்த உலகமே சின்ன குருவி கூடு இறைவனுக்கு. ஸ்ரீராமர் ஸ்ரீகிருஷ்ணர் வந்து இந்த உலகத்தில் பிறந்தவர்கள், மனிதர்கள், யோகிகள். அவர்கள் வேணர், வேணகன்னு சொல்ற பாருங்க, அவர்கள் வேணக பண்டிதர்கள், வித்வான்கள், யோகிகள். ஆனால் இறைவன் கிடையாது. நம்ம இப்படிப்பட்ட அந்த இறைவனை தவிர வேற யாரையும் நாம் கோவில் கட்டி உபாசனை செய்யக்கூடாது. இறைவனுக்கு கோயில் தேவையில்லை, இறைவன் நமக்குள்ள இருக்கார். ஸோ அந்த இறைவனை என்ன சொல்றாருன்னா, அந்த இறைவனை மட்டுமே நீ உபாசனை செய்ய வேண்டும். பிரஜாசு, அந்த இறைவன் மனுஷனுக்குள்ளேயும் இருக்கார், உனக்குள்ள மட்டும் இல்லை, மற்ற மனுஷன்ட்டையும் அந்த இறைவன் இருக்கார். எல்லா மனுஷனுக்குள்ளேயும் அந்த இறைவன் இருக்கார். எல்லா மனிதனும் அந்த இறைவனை தனக்குள்ளே மட்டுமே உணர முடியும். அந்த இறைவனை நாம் உபாசிக்க வேண்டும். இது வந்து யஜுர்வேதத்துடைய முப்பத்தி ரெண்டு எட்டு. இவ்வளோ டீட்டெயில்டாக நமக்கு நீங்கள் ஜெமினிலாம் ஏஐயில் படிச்சீங்கன்னா புரியாது. இது டீட்டெயில்டு மந்திரம். வேதம் எப்பொழுதுமே கேட்டால் தான் புரியும், படித்தா ஓரளவுக்கு புரியும், ஆனால் கேட்கணும். இப்போ நான் இவ்வளோ சூப்பராக சூப்பர் இல்லை, இவ்வளோ நல்லா ஏன் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாதுன்னா நான் கேட்டதுனால உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. நான் சொன்னதை விட ஆயிரம் மடங்கு அந்த ஆச்சாரியர் ரொம்ப சூப்பராக சொன்னார். பட் இருந்தாலும் எனக்கு எவ்வளோ புரிஞ்சுதோ அவ்வளோ நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்ணியிருக்கேன். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.